நம்ம எப்படி நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த குர்ஆன் வழியாக நமக்கு கற்றுத் தருகிறான். ஏகத்துவவாதிகள் என்று சொல்லுகிற எல்லாரையும் சேர்த்து தான் நான் இங்க சொல்றேன். எப்படி வாழணுங்கிறதை இந்த குர்ஆன் கற்றுத்தருது. இஸ்லாத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்றால் அதை வாழ்ந்து காட்டுவதின் வழியாகத்தான் கடைபிடிக்கிறீர்கள். தொழுகையில ஒருத்தன் காட்டுற ஆர்வத்தை, நோன்பு வைக்கிறதுல காட்டுற ஒரு ஆர்வத்தை, பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஹஜ்ஜிக்கு போறதுல ஒருத்தன் காட்டுற ஆர்வத்தை இஸ்லாம் சொல்லுகிற இன்ன பிற வணக்கங்களிலே நாம் காட்டுகிறோமா? பிறர் நலம் நாடுவது இஸ்லாம்னா என்னவா? பிறர் நலம் நாடுவது. ராஜேந்திர சச்சாருடைய அறிக்கையை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? சிந்திக்கிற மனநிலை நம்மிடத்தில் இருக்கிறது. என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள் இந்த சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு? நூறு முஸ்லிம்களில் நாற்பத்தி ரெண்டு முஸ்லிம்கள் ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்களாம். காலையில சாப்பிட்டீங்கன்னா மத்தியானம் சாப்பிட முடியாது, நைட்டு சாப்பாடு கிடையாது. அதுக்கு இடையில உங்க பிள்ளைக்கு பசிச்சு அத்தா அத்தா சாப்பாடு கொடுத்தான்னு சொல்லி உங்க கன்னத்தை தொட்டு தடவி வருடி கேட்டு அழுதா கூட உங்களால் உணவு அவர்களுக்கு வழங்க முடியாது. பசித்தவருக்கு உணவளிப்பது. இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன? நூறில் நாற்பத்தி ரெண்டு முஸ்லிம்களிடத்தில் மாற்று ஆடை இல்லை. இஸ்லாத்தை படிக்கலையா? உணவளிப்பதற்கு, அவனுடைய வறுமையை நீக்குவதற்கு, அவன் மூணு வேளை சாப்பிட்றதுக்கு நம்ம உழைச்சோமா? என்ன இஸ்லாத்தை பின்பற்றுனீங்க? குரான அல்லாஹ் அல்லாவை விட மிகப்பெரிய ஆசிரியர் இருக்கானாங்க. உங்களுக்கு இலகுவாக புரிய வைக்கிறதுல அல்லாவை மிஞ்சிய ஒருத்தன் இருக்கிறானா, உங்களுக்கு புரியாதா? அரபியில ஓதுனாதான் உனக்கு நன்மை. அப்ப பயான் பேசுறதை கேட்கறது உங்களுக்கு நன்மை தானங்க. நான் என்ன தமிழ்ல தானே பேசுறேன். தமிழில் பேசுவதை நீங்கள் காதில் கேட்பதற்கு உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்றால் தமிழில் உள்ளதை படித்தால் நன்மை இல்லையா? சமுதாயத்திற்கு சேவை செய்வது இஸ்லாத்தினுடைய ஒரு அங்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சர்ம குற்றவாளி கூண்டில் முதலில் நிறுத்துவதற்கு தகுதியுடையவர்கள் உலமாக்கள் தான். முன்னோர்கள் இஸ்லாத்தை படிக்காம அவங்க முன்னோர்கள் சொன்னதையெல்லாம் இஸ்லாம்னு நம்பிக்கிட்டு நம்மளை தர்காக்கல்ல போய் தாயத்து கட்ட விட்டாங்களோ, தர்காக்கல்ல போய் மொட்டை அடிக்க விட்டாங்களோ, தர்காக்கல்ல போய் வியாழக்கிழமை ராவுன்னு பாத்தியா ஓதிட்டு அங்கே படுத்து படுத்து கிடந்தா பறக்கத்து கிடைக்கும் நினைச்சாங்களோ, அந்த மாதிரி இஸ்லாமை தெரியாமல் நம்ம அடுத்த தலைமுறையை உருவாக்கிறோம். சரியான இஸ்லாத்தை நாம் படித்து உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கான ஆசிரியராக நாம் இருக்கிறோம்.